விக்கிரவாண்டி எலெக்ஷன் ரிசல்ட் இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ இதை பற்றி இன்டர்நெட்டில் வந்து ஒரு பக்கம் உடன்பிறப்புகளும் இன்னொரு பக்கம் சீமான் தம்பிகளும் அப்படியே மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி என்னோட புரிதல் என்ன அப்படின்றது உங்களுக்கு சொல்லலாம்னு தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. அதாவது விக்கிரவாண்டி எலெக்ஷன் ரிசல்ட் இன்றைக்கி வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பயங்கர ஆரவாரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. திமுகவினர், உடன்பிறப்புகள் எல்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், பை எலெக்ஷன் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அது வந்து எழுதப்படாத ஒரு சட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். நிறைய எண்ணி உதாரணங்கள் ஆக்சுவலாக எத்தனை பை எலெக்ஷன் வந்திருக்கு, அந்த பை எலெக்ஷனில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். மேபி ரேர், ரொம்ப மாறுறதுக்கெலாம் ரொம்ப ரேர். பட் இந்த டைம் வந்து வலுவான ஒரு எதிர்கட்சி எதுவுமே கிடையாது, யாரும் போட்டியிடல இந்த விக்கிரவாண்டியில் அப்படின்றதால கண்டிப்பாக திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது வந்து ஏதோ புது வெற்றி மாதிரி பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஸ்டாலின் அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் எங்கள் பக்கம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் அவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நிறைய இன்சிடென்ட்லாம் நடந்துச்சு இல்லையா, இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ, அப்புறம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இந்த மாதிரி நிறைய பேரை கெடுத்துக்கிட்டோமே, மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியலையே. அதாவது நம்ம ஜெயிச்சிருவோம்னு தெரியும், பட் கொஞ்சம் நிறைய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும் இல்லையா. கம்மியாக ஜெயிச்சோன்னா அதுவே வந்து மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டு ஐயோ இவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் குறைஞ்சிட்டே வருது, அப்படின்னா மக்கள் உஷாராயிட்டாங்கன்னு எங்கே தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றதால அவங்கெல்லாம் பரபரப்பாக இருந்தாங்கன்றது கண்டிப்பாக தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் பயங்கரமாக. ஸோ ஜெயிச்சதுக்கப்புறமா அவங்களே எதிர்பாராத ஒரு ஜெயிப்பு மாதிரி என்னமோ நம்ம ஆளுங்கட்சி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வெற்றியை கொண்டாடுறாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்கு உள்ளாகுது. இன்னொரு கருத்து என்னோடது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழகத்தில் இருக்க பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக, அடுத்த பெரிய கட்சின்னா அதிமுக, அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிகள் எல்லாம். இப்போ இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் அதிமுக நாங்கள் போட்டியிடலப்பா அப்படின்னு விலகிட்டாங்க. ஏன்னா இறங்கினா பணம் செலவு பண்ணணும், பணம் கொடுக்கணும் ஓட்டுக்கு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நமக்கு வேணாம் இந்த வம்பு அப்படின்ட்டு விலகி வந்துட்டாங்க. அடுத்து பாமகவும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதில் போட்டிட்டு இருக்காங்க. பாமகவை பற்றி நமக்கு தெரியும், கண்டிப்பாக அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு. அதே மாதிரி நாம் தமிழரும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் ஜெயிக்க மாட்டாங்க, பாமக அளவுக்கு டச் ஆகுமா அப்படின்றதே நமக்கு ஒரு கேள்விக்குரியதாக இருந்தது முன்னாடியெல்லாம். அதே மாதிரி இப்போ வந்து உடன்பிறப்புகள்லாம் பயங்கரமாக கொண்டாடுற விஷயம் என்னென்னா, எங்கள் கலைஞரையே தப்பாக பேசிட்டல மவனே உனக்கு இது தேவைதாண்டா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு முன்னாடி சீமான் என்ன சிஎம்மாக இருந்தாரா, இல்லை அவர் கட்சியில் எத்தனை எம்எல்ஏக்கள் இருந்தாங்க? அவருக்கு தெரியும், ஓகே நம்ம தோக்க போகிறோம்னு தெரியும், அட்லீஸ்ட் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓட்டு அதிகமாக வருமா அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் அவங்க இந்த எலெக்ஷனில் நின்னாங்க. தோத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் போட்டிடுறது இட்டுட்டே தாங்க இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வராங்கல்ல, அதுவே ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு பரவலான கருத்து ஒன்று பேசப்படுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஓட்டு யாருக்கு போவோம் அப்படின்னு முன்னாடி யோசிக்கும் போது கண்டிப்பாக அதெல்லாம் நான் தமிழருக்கு தாங்க போவோம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அந்த ஓட்டும் வந்து திமுகவுக்கு தான் போயிருக்கு. ஏன் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தொண்டர்கள், அதிமுகவோட கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படி இருக்கும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க விரல் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டே சின்னத்து தான் போவோம். ஒன்று சூரியன் இல்லை ரெட்டை இலை, அவ்வளோதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது புதுசாக ஒன்றுன்னும் போது கன்ஃபியூஸ் ஆவாங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து இதில் சொல்கிற விஷயம்னா, லட்டில் வந்து மூக்குத்தியை வச்சு கொடுத்துட்டாங்க இவங்க, அது இல்லாமல் நிறைய வந்து பரிசு பொருட்களாக கொடுத்தாங்க, கஞ்சா விநியோகம்லாம் வர பண்ணியிருக்காங்கன்றாங்க. நம்ம வந்து பார்க்காததை பேசக்கூடாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், ஓட்டுக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பாக அது பொருளும் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது யாரும் இல்லை ஓட்டுக்கெல்லாம் பணமே கொடுக்கல எங்கள் உடன்பிறவா சகோதரர்கள்லாம் வந்து அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது. ஓட்டுக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பாக போகும். அதுவும் பை எலெக்ஷன்லாம் சொல்லவே தேவையில்லை, சட்டமன்ற எலெக்ஷனை விட பயங்கரமாகவே போகும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் இதெல்லாம். அதே மாதிரி நான் தமிழர் கட்சி அபிநயாவை போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் தோத்துட்டீங்களே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது, இதெல்லாம் வந்து எப்படிங்க இது பணநாயகங்க, ஜனநாயகம் வந்து செத்து போச்சுங்க அப்படின்றாங்க அவங்க. அதாவது பணநாயகம் ஜெயிச்சிருச்சு, ஜனநாயகம் செத்து போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னியூர் சிவா அவர்களே கேளுங்க, இது உண்மையாக ஒரு நல்ல வெற்றியா அப்படின்னு கேளுங்க அவர்கிட்ட. அதாவது பணம் இருக்கவன் இங்கே ஜெயிக்கிறான், பணம் இல்லாதவன் ஒன்றுமே இல்லாமல் போகிறான், மக்கள் பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுடுறாங்க அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம உடன்பிறப்புகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பணம் கொடுத்தா என்ன, வாங்கிட்டு உனக்கு தேவையான ஓட்டு போட வேண்டியது தானே அப்படின்றாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனை சாத்தியம் தெரில, வாங்கிட்டோம் ஓகே போடுறோம் போ அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. நிறைய பேர் போடாமலும் போகலாம். பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பணம் கொடுக்கப்பட்டது மட்டும் உண்மை, அதை மறுக்க முடியாது. இதுக்கு வந்து அன்னியூர் சிவா அவர்கள் என்ன பதில் சொன்னாருன்றது இது வரைக்கும் தெரியல. அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஏன்னா அவங்க ஸ்வீட்டு கொடுக்குறதும் பட்டாசு வெடிக்கிறதும் ஆட்டம் போடுறதும்னு பயங்கர பிஸியாக இருக்காங்க. என்னமோ எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்ற மாதிரி. மேபி நாளைக்கு காலையில் எழுந்தால் ஒரு வீடியோ போட்டாலும் போடலாம். கண்டிப்பாக வந்து நாங்கள் பணம் கொடுக்கல, இது வந்து நேர்மையான வெற்றி, மக்கள் வந்து திமுகவை தான் ஆதரிக்கிறாங்க, இந்த தமிழ் மண்ணில் திமுக தான் வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அவர் உருட்டு உருட்டினாலும் உருட்டலாம். நான் இப்போ ஏன் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு யோசித்தேன் ஆக்சுவலாக. ஆனால் இந்த இணையதளத்தில் வந்து இந்த உடன்பிறப்புகளோட ரவுஸ் தாங்க முடியல. அதாவது பாடுறா எங்கள் தலைவர் ஜெயிச்சிட்டாரு பாடுறா அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னு ரொம்ப கடுப்பாயிடுச்சு ஆக்சுவலாக. ஏண்டா நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்கன்னு உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும், அப்புறம் என்ன ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து. ஆனால் அது ஓ ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நிமிஷம் வரைக்கும் என்ன நடக்க போகுது, ஐயோ இந்த இந்த அளவுக்கு நம்ம ஆளுங்க ரவுஸ் பண்ணி வச்சுருக்காங்களே என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாமல் இருந்த ஒரு சமயத்தில் வெற்றி அப்படின்னும் போது அப்பா பரவாயில்லப்பா. அதாவது இந்த படிக்கிற பையன் வந்து நான் ஒன்றுமே படிக்கல, எழுதி வச்சுட்டு வந்தேன், பாஸ் ஆகனா இல்லைன்னு தெரியல, இந்த நாற்பது பேஜுக்கு எழுதுனா பேஜுக்கு ஒரு மார்க்குன்னு நாற்பது மார்க் போட்டு பாஸ் ஆக்கிடுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது நம்மளை பாஸ் ஆக்கிடுவாங்களா அப்படின்னு திமுகவினர் காத்துட்டு இருந்த மாதிரி தெரியுது இவங்க பண்ணுறதை பார்த்தா. அதே மாதிரி பாஸ் ஆனதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு வெற்றியை கொண்டாடுறாங்க படிக்காதவன் மாதிரி. சரி பரவாயில்ல கொண்டாடிட்டு போங்க பரவாயில்ல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்ல லாஸ்ட் மேட்ச்சில் டோனி விளையாடினார் இல்லையா ஆர்சிபிக்கு எதிராக, அது சிஎஸ்கே வெளில வந்துருச்சு. ஆனால் டோனி இருக்க கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும் ஆர்சிபிக்கு, எங்கே இவங்க நம்மளை தோக்கடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. டோனி போனதுக்கப்புறமா தான் மேட்ச் மாறிச்சு. அது வரைக்கும் ஒரு கடைசி நிமிஷம் வரைக்கும் பயத்தை வச்சாங்கல்ல, அந்த பயத்தை தான் நாம் தமிழர் கட்சி திமுக கொடுத்துச்சு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி அன்னியூர் சிவா கிட்ட போயிட்டு எங்க நீங்கள் பணம் கொடுத்தீங்களா இல்லையா, இது உண்மையான வெற்றி தானா அப்படின்னு கேட்கும்போது வடிவேல் காமெடி ஒன்று வரும் இல்லையா, இந்த மாதிரி மாப்பிள்ளை சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறாரு அப்படின்னும் போது அதில் வடிவேலரோட ரியாக்ஷன் இருக்குல்ல அப்படின்ட்டு அந்த மாதிரி ரியாக்ஷன் தான் இருக்குது அன்னியூர் சிவா அவர்களுக்கு. பரவாயில்ல, ஸ்வீட் எடு கொண்டாடு, ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.